சார்பாக மூன்று நாள் தொடர் போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த தொடர் போராட்டத்தின் காரணமாக இன்று மூன்று இரண்டாவது நாளாக நேற்றும் இன்றும் நாளையும் நடைபெறும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள இந்த சிவகிரி வட்டாரம், திருவேங்கடம் வட்டாரம், சங்கரன்கோவில் வட்டாரத்தில் உள்ள அனைத்து நியாய விலைக் கடைகளும் அடைக்கப்பட்டு இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளோம். இந்த போராட்டத்தில் எங்களோட கோரிக்கை என்னவென்றால், இப்பொழுது எடை திராசில் புளுடூத் என்று ஒன்று இணைக்கப்பட்டுள்ளது. அந்த புளுடூத்தின் மூலமாக மக்களுக்கு எடை போடும் அளவு சரியான அளவு கொடுக்க வேண்டும் என்பது அரசாங்கத்தின் எண்ணம். அந்த எண்ணத்தை நாங்கள் மிக மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். அதே வேளையில் எங்களுக்கு வர வேண்டிய பொருட்களின் அளவை, சிவில் சப்ளை கார்பரேஷனிலிருந்து வழங்கப்படும் பொருட்களின் அளவை சரியான அளவில் எடை போட்டு எங்களுக்கு வழங்குமாறு நாங்கள் கேட்கோம். அதை எங்களுக்கு கொடுத்தா நாங்கள் மக்களுக்கு கொடுக்க முடியும். நூறுரூவா எங்கிட்ட கொடுத்துட்டு நூறுரூவாய் கொடுக்க சொன்னால் நாங்கள் நூறுரூவாய் கொடுக்க முடியும். எங்கிட்ட தொண்ணூறுரூவாய் கொடுத்து நூறுரூவா கொடுத்தோன்னா எங்களாலையும் கொடுக்க முடியாது. அந்த எதிர்ப்பை எதிர்த்து தான் நாங்கள் போராடுறோம். அந்த போராட்டத்திற்கு இங்கே இருக்க அத்தனை விற்பனையாளர்கள் கலந்துருக்காங்க. இந்த போராட்டத்தை வென்றெடுக்கணும். அதுக்கடுத்து சம வேலைக்கு சம ஊதியம்ங்கிறது சுப்ரீம் கோர்ட்டோட உத்தரவு. நாங்களும் சிவில் சப்ளை கார்பரேஷன் வேலை பார்க்கும் விற்பனையாளருக்கும் ரேஷன் கடை பணியாளருக்கும் ஒரே வேலையைத்தான் செய்கிறோம். அவங்களுக்கு என்ன பணியோ அதைத்தான் நாங்கள் செய்தோம். திருப்பி சொல்ல போனால் அதை விட அதிகமான பணி செய்கிறோம். காரணம் என்னென்னா, அவங்களுக்கு நான் கண்ட்ரோல் விற்பனைங்கிற கட்டாயம் இல்லை. எங்களுக்கு நிறைய விற்க வேண்டிய கட்டாயம்லாம் இருக்குது. அந்த விற்பனை சேர்த்து நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். எங்களுக்கு பணி சுமை கூட இருக்கிற எங்களுக்கு சம்பளம் கம்மி, எங்களை விட பணி சுமை கம்மியாக இருக்கிறவங்களுக்கு சம்பளம் கூட இருக்குது. அதனால் ஒரே வேலைக்கு ஒரே ஊதியங்கிற சம்பளத்தை எங்களுக்கு வழங்க சொல்லி கேட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாது இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கும் திராவிட மாடல் ஆட்சியில் கோரிய தேர்தல் அறிக்கையில் நாங்கள் ஒரே துறையின் கீழ் கொண்டு வருவோம் என உறுதி அளித்திருந்தார்கள், தேர்தல் வாக்குறுதி. அந்த வாக்குறுதி இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. அந்த வாக்குறுதியை உடனடியாக எங்களுக்கு நிறைவேற்றி தரும்படி எங்கள் பணியாளர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இது இது மாதிரி இது போன்ற முப்பது அம்ச கோரிக்கைகள் நிறைவேற்ற நாங்கள் போராடி கொண்டிருக்கோம். எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தர உங்கள் அனைவரும் சார்பாகவும் கேட்டுக்கொள்வோம். நன்றி, வணக்கம். மாவட்ட துணைத் தலைவர், தென்காசி.
வணக்கம். நான் தென்காசி மாவட்ட தலைவர், தமிழ்நாடு அரசு நியாய பணியாளர் சங்கம். இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் மாநிலம் தழுவிய ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ரேஷன் கடைக்காரங்கெல்லாம் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய பிரதான கோரிக்கை என்னென்னா, இன்றைக்கி கடையில் இருக்கக்கூடிய பிஓஎஸ் மிஷினோட இடைத்தரசோட ப்ளூடூத்தை இணைக்கிறாங்க. எங்களுக்கு வரக்கூடிய பொருளினோட அளவு வந்து மிக குறைவாக இருக்குது. குடோன்லேருந்து வரக்கூடிய பொருளையும் குடோன்லேருந்து வரக்கூடிய பொருளையும் பிஓஎஸ்ல மிஷினோட இணைக்கணும். சரியான அளவு எங்களுக்கு பொருள் கொடுக்கணுங்கிறது முதல் நோக்கம் எங்களுக்கு. முதல்வர் த தமிழக முதல்வர் மாண்பு தமிழக முதல்வர் சொன்னது போல், தேர்தல் வாக்குறுதியில் இரநூத்தி முப்பத்தி ஏழாவது வாக்குறுதியில் சொன்னது போல் எங்களுக்கு தனித்துறை என்பது வேண்டும். இப்போ வந்து கைரேகை பதிவு பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம்லேருந்து தொண்ணூறு சதவீதம் ஆக்கிட்டாங்க. அதனால் பொதுமக்களுக்கு பொருட்கள் கொடுக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நாங்கள் ரேஷன் கடைக்காரங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம். அதனால் இப்போ அந்த கைரேகை பதிவு என்பதை தொண்ணூறிலிருந்து நாற்பது சதவீதம் ஆக்கி தர வேண்டும். மற்றொரு மற்றொரு கோரிக்கையான பொட்டல முறை என்பது ஒரு நீண்ட கால கோரிக்கையாக எங்களுக்கு இருக்கிறது. அந்த நீண்டகால கோரிக்கையான அந்த பொட்டல முறையை தமிழக அரசு எங்களுக்கு வழங்க வேண்டும் போன்ற முப்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று தமிழகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு அமைதி போராட்டத்தை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். தமிழக அரசு கூடியவரை எங்கள் கூட்டி எங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும்.
நாளை அந்தந்த மாவட்ட தலைமை அலுவலகங்களில் போராட்டம் நடைபெறும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.